அடுத்து பதிகம் 2 கீர்த்தி திரு அகவல் தில்லையில் அருளியது. சிவனது திருவருள் புகழ்ச்சி முறைமை சேர்ந்து பாடுவது. தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி
எண்ணில் பல்குணம் எழில் தர விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும்
துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும் என்னுடைய இருளை ஏற துறந்தும்
அடியாருள்ளத்து அன்பு விதூர குடியார் கொண்ட கொள்கையும் சிறப்பும்
மண்ணும் மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும்
பல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புற எய்தியும்
வஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாதீண்டும் இன்னருள் விளைத்தும்
கிராத வேடமோடு கிஞ்சுதமாயவன் கிராவு கொங்கை நல் தடம் படிந்தும்
கேவெடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும்
மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து ஊற்றாய் முகங்களால் பணித்து அருளியும்
நந்தம்பாடியில் நான் மறையோனாய் அந்தமிலாரியனாய் அமர்ந்தருளியும்
வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி
ஏருடை ஈசனி புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் அந்தருளி
குதிரையை கொண்டே குடநாடதன் மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும்
வேலம்புத்தோர் விட்டேரருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும்
தர்ப்பண மதனில் சாந்தம் புத்தும் பொருள் வேடத்தில் ஈந்த விளைவும்
மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கது ஆக காட்டிய தொன்மையும்
அரியோடு பிரமற்கு அளவரி ஒன்னா நதியை குதிரை ஆக்கிய நன்மையும்
ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று
ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் எங்கோன் அருள் வழி இருப்ப
பூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி
இந்திர ஞாலம் காட்டிய நிகழ்வும் மதுரை பெருநன் மாநகர் இருந்து
குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக
பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுளிருந்து
வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவன மதனில் பொழிந்திருந்தருளி.
பூவனமேனி காட்டிய கொள்கை பாத ஊரில் வந்திருந்தருளி.
பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி.
கருவார் ஜோதியில் கரந்த கள்ளமும் கோவள மதனில் பொழிந்திருந்தருளி.
பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் சயம்பெற வைத்து.
நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்பாரதனில்.
பொருந்திங்கிலன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு.
அட்டம சித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு.
காடது தன்னில் கரந்த கள்ளமுமை காட்டிட்டு வேண்டுரு கொண்டு.
தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரிரு ஊரில் உகந்தினில் அருளே.
பாரிரும் பாலகனாகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும்.
தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும்.
தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும்.
இடைமருதனில் நீண்ட இருந்து படிம பாதம் வைத்த பரிசும்.
ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும்.
திருவாஞ்சியத்தில் சீர்பர இருந்து மறுவார் குழையோர் மகிழ்ந்த வண்ணமும்.
சேவகனாகி தின்சில ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும்.
கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும்.
ஐயாறு அதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியொடிருந்தும்.
திருப்பனையூரில் திருப்பரனாகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும்.
வழுக்கொன்று அதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயம் அதனில் அறம் பல அருளியும்.
குற்றாலத்தே குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழகுரு கரந்து.
சுந்தர வேடத்து ஒரு முதல் உரு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி.
எவ்வவர் தன்மையும் தன்மை படுத்து தானே ஆகிய தயாபரன் எம்பிரை.
சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தர திரிந்து வந்த அழகமர் பாளையில்.
சுந்தர தன்மையோடு துதை திருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திர வெற்பன்.
அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமையாண்ட பரிசது பகரின்.
ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு நீட்டு கோடி நிமிர்ந்து காட்டியும்.
ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தம்மே ஆரா அருளி.
மாவே போருளை மாபெரும் கருணை நாத பெருமறை நவின்று கரங்கவும்.
அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும்.
மூலம் ஆகிய மும்மலமறுக்கும் தூய மேனி சுடர்விடு ஜோதி.
காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும்.
அரியோடு பிரமக்கு அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும்.
மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும்.
பத்திசை அடியரை பரபர துய்ப்பவன் உத்தர கோச மங்கையுராகவும்.
ஆதி மூர்த்திகட்கருள் புரிந்தருளிய தேவ தேவன் திருப்பெயராகவும்.
இருகடி தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும்.
எப்பரும் தன்மையும் எவ்வவர் திறமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி.
நாயினேனே நலமளி தில்லை கோல மாதரு பொதுவில் வருகன.
ஏல என்னை ஈங்கொழி தருளி அன்றுடன் சென்ற அருள் பெறும் அடியவர்.
ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலதார் வீட்டில் பாயவும்.
மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதல மதனில் புரண்டு வீழ்ந்தலறியும்.
காவிசை தோடி கடற்புக மண்டி நாத நாத என்றழுதரட்டி.
பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரம நாடக என்று.
இரஞ்சலி பெய்த நின்றே கிணர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடையம்பொன்.
பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு.
அருளிய திருமுக தலகுரு திருநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும்.
பொலிதரு புலியூர் கொக்கினிதருளினன் ஒளிதரு கைலை உயர்கிழவோனே.
பொழிதரு கைலை புக்கினி அருளினன் பொழிதரு கைலை உயர்கிழவோனே.
சிவனே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஊசி கருப்பசாமி பொற்பாதங்கள் காரியம்மன் பொற்பாதங்கள் கருப்பசாமி பொற்பாதங்கள் மாணிக்கவாச மலரடி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.